கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. கார்த்திக் ஒரே சந்தேகமாக இருக்குது, ரேவதி எப்போ பார்த்தாலும் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கா, நான் என்னமோ வந்து அவளை ஏமாற்றி கல்யாணம் பண்ணேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா, அதை முதல்ல வந்து கிளியர் பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான், நீ யார் எப்பேற்பட்டவன்னு எனக்கு நல்லாவே தெரியும், சும்மானு இருக்கியா, எப்போ பார்த்தாலும் நானும் வந்து கிளிப்புலைக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன், எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லை, சந்திரகலா தான் என்னை வந்து கோர்த்து விட்டுக்கிட்டே இருக்காங்க, ஜோசியரை நீ தானே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு ரேவதி வந்து சொன்னோன்னே, சரி நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன்னு அவங்க சொன்னாங்கன்னா நீ நம்புவியா? இத்தனை நாளாக வந்து அவங்களுக்கு எனக்கும் ஆகாது, அது உனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் இப்போ நீ அவங்க பேச்சை வந்து கேட்டுக்கிட்டு இருக்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ரேவதின்னொன்னே என் பேரெல்லாம் சொல்லி கூப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு ரேவதி வந்து சொல்கிறாங்க. மகேஷ் யார் எப்பேற்பட்டவன்னு உனக்கு தெரியாமல் இருக்கனால தான் நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, அவன் முகத்திரையை வந்து நான் கிழிக்கிறேன், ஆரம்பத்துலேருந்து நீயும் மகேஷும் லவ் பண்ணீங்கிற விஷயத்த கூட சாமுண்டேஸ்வரி கிட்ட தெரியாமல் உனக்கு இந்த கல்யாணத்துக்கு நான் உதவி செஞ்சேன், அதெல்லாம் நீ மறந்துட்டல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீ பழசெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு தானே இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ரேவதி வந்து கேட்குறாங்க. நான் தான் சொன்னால் நீ தான் நம்ப மாட்டியே, ஆதாரம் புரியுமா, என்னைக்காவது ஒரு நாள் நான் நிரூபித்து காட்டுவேன், அப்படி நிரூபித்து காட்டும் போது தான் நான் யாருன்னு உனக்கு தெரியும், மகேஷ் எவ்வளோ நல்லவங்கிறது கூடிய சீக்கிரம் உனக்கு தெரிய வைக்க போகிறேன், நிச்சயம் யார் பேச்சு வேணான்னு கேளு, உன் தங்கச்சிங்க அக்கா ஏதோ கோவத்தில் இருக்காங்க, எந்த பக்கம் முடிவு எடுக்கணும்னு தெரியாமல், ஆனால் சந்திரகலா பேச்சை மட்டும் கேட்காத, எதுக்கு உன்னை பற்றி தெரிஞ்சவங்க ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ஜாக்கிரதையாக இருக்கணும்னு, அவங்க சொன்னபடி தான் நடந்துச்சு, இவ்வளோ ஏன் மாயா கூட உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து சொன்னாங்க, நிச்சயம் சாமுண்டேஸ்வரி வாயால் இவன் தான் மாப்பிள்ளன்னு சொல்லுவாங்க, நீ சம்மதிக்க கூடாதுன்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஏய் அவங்க ரெண்டு பேரும் கேடிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரூமை விட்டு வெளில வராங்க, மரியாதையாக ரூமை விட்டு வெளியில் போங்கிற மாதிரி சொன்னோன்னே வெளில வந்துடுறாங்க நம்ம கார்த்தி. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, என்னாச்சு, அவள் வாயை திறந்தாலே வந்து கத்திக்கிட்டே இருக்கா, நான் என்னமோ சொத்துக்காக ஆசைப்பட்டு இப்படியெல்லாம் பேசுனேன்னு உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ராஜராஜன். என்னது சொத்துக்காக ஆசைப்பட்டீங்கன்னு ரேவதி வந்து கழுத்து பிடிச்சி வெளில தள்ளாத குறையா வந்து தள்ளுறாளா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க ரேவதின்னு சொல்லி ராஜராஜன் வந்து மாஸ் பண்ணுறாங்க. இவர் யார் எப்படிப்பட்டவர்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது கார்த்தி வந்து தடுக்கிறாங்க, வேணாமாமான்னு. இருப்பினும் வந்து கேட்குற மாதிரியே தெரில, இவரை போய் இது மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காத அப்பா, இப்போ என்னை விட உங்களுக்கு கார்த்தி தான் வசதியாக வந்து போயிட்டானா? ஆமாம், எனக்கு உன்னை விட கார்த்தி தான் முக்கியம், என் பொண்ணு வாழ்க்கையை வந்து காப்பாற்றினது கார்த்தி மட்டும்தான், உனக்கு என்ன தெரியும், உன்னை சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் இருக்குது, இவன் உங்களை எல்லாரும் ஏமாற்றிட்டாங்க, ஆனால் பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம நீங்களாம் இப்படி பேசணும்னு நினச்சாதான் என் மனசுக்கு கஷ்டமாக இருக்குன்னு அந்த இடத்துல ரேவதி சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம், நான் பார்த்துக்கிறேன், இப்போ என்ன மாப்பிள்ள ரேவதி வந்து இப்படியெல்லாம் உங்களை பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஒத்துமையாக வந்து இருக்க போகிறீங்க, இங்கே கல்யாணம் நடந்ததே அவளால் ஏற்றுக்க முடியல. முதல்ல இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் மகேஷும் மாயா எப்படிப்பட்டவங்கன்னு ரேவதிக்கு தெரிஞ்சாதான் என்னால் வீட்டுக்குள்ளே நிம்மதியாக இருக்க முடியும். தெரிஞ்சிருச்சு மாப்பிள்ள, எனக்கு புரிஞ்சிருச்சு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம பார்த்துக்கலாம். முதல்ல மாயாவையும் மகேஷையும் அவங்க முன்னாடி நிப்பாட்டி என்ன ஏதுன்னு கேளுங்க. அதுக்கு மகேஷ் எங்கே இருக்கான்னு தெரியணும். அவனை பிடிச்சிட்டு வந்து நிச்சயம் ரேவதி முன்னாடி வந்து ஒப்படைப்பேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிட்டு ஒரு திட்டம் வந்து போடுறாங்க. கார்த்திக்கு ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மகேஷ் எங்கே இருக்கான்னு தெரியல, நீங்கள் எல்லாரும் இங்கே வாங்க, நம்ம தேடி கண்டுபிடிச்சி ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னா ஒரு 10-15 பேர்கிட்ட வந்து வராங்க. இவங்க ஊருக்கு எல்லா இடத்துலையும் வந்து விசாரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேரை வந்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக அலசு அலசுன்னு அலசுறாங்க அந்த இடத்துல. சாமுண்டேஸ்வரி தான் வந்து சேரில் வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தான் ராஜராஜன் வந்து வராங்க. மாப்பிள்ளையை பற்றி தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கா. மகேஷை வந்து எல்லா உண்மையும் சொன்னால் மட்டும்தான் நம்புவாங்க. நீ என்ன நினைக்கிற இதை பற்றி? நான் நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது? மகேஷ் எங்கே இருக்கான்னு தெரியவே இல்லையே. மகேஷ் பற்றி இருக்கிற விஷயம்லாம் சொல்ல முடியாதுங்க. ரேவதியோட வாழ்க்கை என்ன ஆகுறது? நான் இப்படி ஒரு மாப்பிள்ளையை வந்து பார்த்துட்டேன்னு எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிச்சுன்னா என்னை பற்றி எல்லாரும் என்ன நினைப்பாங்க? ரேவதி மனசை வந்து மாற்ற வேண்டியது ஏன் பொறுப்பு. ராஜாவை எப்படி தெரியுமா கண்ணா அப்புறம் திட்டிக்கிட்டே இருக்கான். உன் பொண்ணு இதையெல்லாம் காது கொடுத்து கேட்கவே முடியல. அவர் என்னமோ சொத்துக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரி கல்யாணம் பண்ண மாதிரியே ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஒவ்வொரு செகண்டுக்கும் வந்து பேசி அடித்து துரத்தாத குறையா வந்து துரத்துறா. ரேவதிக்கு அவ்வளோ திமிராகி போச்சா? நான் வந்து பேசட்டுமா? பேசினா என்ன செய்வாங்க? கார்த்தி வந்து இப்போ உன்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, நீ எப்போதும் போல் கார்த்திக் வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு பேசுவாங்க. ஓ, அப்படி வேற பேசுவாளா? ஏன் நானும் தான் வந்து நம்ம ராஜாக்காக சப்போர்ட் பண்ணிட்டு உள்ளே போய் பேச போனேன். ஆனால் கடைசியில் அவன் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேன்ட்டா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா அப்படின்னு சொன்னோன்னே, சரி இப்போதைக்கு ரேவதி கிட்ட யாரும் பேச வேணாம், உண்மைகள் கூடிய சீக்கிரம் அவளுக்கு தெரிய வருங்கிற மாதிரி சேரில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சாமுண்டேஸ்வரி தான் அவங்கள வந்து கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல வந்து வச்சுருக்காங்க போல இருக்கு. கயிறால் கட்டியிருக்காங்க. அப்படியே வந்து சாஞ்சுக்கிட்டே வந்து யோசிக்கிறாங்க. மகேஷ், நீ சொன்னால் மட்டும்தான் என் பொண்ணு வாழ்க்கை வந்து காப்பாற்ற முடியும்னா நிச்சயம் நான் என் பொண்ணு முன்னாடி உன்னை எல்லா உண்மையும் வந்து சொல்ல வைக்க தான் போகிறேன்னு சொல்லி அந்த ஈ சேரில் உட்காந்துக்கிட்டு மாதம் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படியே வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேடம் மேடம் என்னை விட்டுருங்க மேடம், இங்கேருந்து நான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் இங்கேருந்து வெளில போனதுக்கப்புறம் உனக்கெல்லாம் வந்து நான் எப்பட்றா வந்து நம்ப முடியும்? நிச்சயம் நீ ஏதாவது வந்து பர்ஃபார்ம் பண்ணனா நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் என்ன யோசிக்கணும்னு நான் தான் சொல்லணும், நான் என்ன யோசிக்கணும்னு நீங்களாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் 4-5 பேரை வச்சுட்டு பத்திரமா பார்த்துக்கங்க, கல்யாணம் முடிகிற வரைக்கும் கல்யாணத்துக்கு அப்புறமேட்டுக்கும் இவன் எங்கேயும் வந்து வரக்கூடாது பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லி தான் அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க. சாமுண்டேஸ்வரி அசிஸ்டன்ட் கிட்ட அவங்க வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிறாங்க. அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க.
மேடம் இன்னமும் நல்லபடியாக தான் இருக்காப்புல, அவர்கிட்ட பேச வைக்கணுமா? வேணாம் வேணாம், நீங்கள் பார்த்துக்கங்க, இங்கே எல்லாம் வந்து நான் நினச்ச மாதிரியே தான் போயிட்டுருக்கு, இப்போதைக்கு அவன் வெளியில் வர வேணாங்கிற மாதிரி யோசிக்கும் போது தான் மகேஷை பற்றி என்னடா ஒரு துப்பும் கிடைக்க மாட்டேங்குதேன்னு சொல்லி மாயா ஒரு பக்கம் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து தீவிரமாக வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல 4-5 பேர் வந்து வித்தியாசமாக வந்து இருக்காங்க. அந்த ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ சாப்பாடெலாம் வாங்க வந்திருக்காங்க போல இருக்குது. சாமுண்டீஸ்வரியோட அசிஸ்டண்ட்டு இவங்க வந்து யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே தான் மகேஷோட ஃபோட்டோ வந்து கீழே விழுந்திருக்கு. அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கார்த்தியோட அசிஸ்டண்ட் தான் அப்படியே பார்க்குறாங்க. என்னது இவங்க ஃபோட்டோ இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கொடுத்துட்றாங்க. இந்தாங்க அவங்க ஃபோட்டோ வந்து கீழே வந்திருக்குன்னொன்னே அவங்க பார்த்த மாதிரியும் தெரியல, பார்க்காத மாதிரியும் தெரியல. கார்த்தியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஈஸியாக வந்து சமாளிச்சிட்டாங்க. அப்படியே அந்த தகவலை நம்ம கார்த்திக்கிட்ட வந்து ஃபோன் அடித்து சூப்பராக வந்து பேசிட்டாங்க. இது மாதிரி மகேஷோட ஃபோட்டோ ஒருத்தன் வச்சுருக்கான், அவனுக்கே தெரியாமல் வந்து ஃபாலோ பண்ணுங்க, ஆனால் நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க, உங்களுக்கு பக்கத்தில் வேறு ஒரு டீம் இருக்கும்ல, அவங்கள்ட்ட அவங்க இருக்கிற இடத்த வந்து சொல்லுங்கள், ஃபாலோ பண்ணட்டுன்னு. அவங்களுக்கே தெரியாமல் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த ஒரு நபர் வந்து இங்கே இருக்காங்கல்ல, அவங்கள வந்து நீ வந்து ஃபாலோ பண்ணிட்டு போ, நான் வந்தால் சந்தேகம் வரும்னு. சரிங்க அதே மாதிரி செஞ்சிருவோன்னு சொல்லி கார்த்தியோட இன்னொரு ஃப்ரெண்டு தான் அவங்களுக்கே தெரியாமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அந்த ஃபோட்டோ எடுத்தவன் ஒரு வேளை கார்த்திக்கு சேர்ந்தவனாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யதார்த்தமாக திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்த கையோட வந்து இல்லையே இவர் வேற ஒருத்தர் தான், எங்கேயாவது வந்து இந்த மாதிரி அட்ரஸ் வேணும் வேணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னொருத்தவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம கார்த்தியோட ஃப்ரெண்டு வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லிட்டு அப்படியே வரிசையாக வேறு வேறு ஒரு ஆள் தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. கார்த்தி வந்து சூப்பராக வந்து திட்டம் போட்டு கொடுத்துருக்காங்க. கடைசியாக அந்த குடோனுக்கு போகும்போது வேற ஒரு ஆள் தான் பின்னாடி வந்துட்டு இருக்காரு. அவர் வந்து ஒளிஞ்சிக்கிட்டே வராங்க. சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, யார் இல்லைன்னொன்னே கண்டிப்பாக அவன் மகேஷ் இருக்கிற இடத்துக்கு தான் போகிறான்னு சொல்லி மகேஷ் இருக்கிற இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. கார்த்தியோட ஃப்ரெண்டு வந்து பார்த்துட்றாங்க. கார்த்திக்கிட்டையும் வந்து ஃபோன் அடித்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல மகேஷ் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டானா பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரியோட அசிஸ்டண்ட் வந்து மகேஷே எந்திரா சாப்பிட்டுட்டு தூங்குடா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க வேணாங்க, நான் வந்து வெளியில் வந்து ஓடிடுறாங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சும் போது அதெல்லாம் உன்னெல்லாம் விட முடியாது, நீ சாப்பிட்டுட்டு தூங்குங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தி எப்படி இருந்தாலும் மகேஷை வந்து பார்த்துருவாங்க. பார்த்துட்டு அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து ரேவதி முன்னாடி நிப்பாட்டுவாங்க.